Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதை பற்றி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதற்கான டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் மோர் இன்ஃபர்மேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஐஆருக்கு பார்த்தீங்கன்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனல்லே சொல்லின்னு இருந்தோம், மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணவும் வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு தான் வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் மொத்தம் 12 மாநிலத்தில் வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா? நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 98% வந்து இதில் டீட்டெயில்டு இருக்குது. நீங்கள் வேணால் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் பர்சன்டேஜ் வைஸ் வந்து சொல்கிறேன், ஓகேவா? 98% வந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 81% ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே. நீங்கள் வந்து அதனோட நம்பர்ஸில் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரியா? இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் 11ஆம் தேதி வரலும் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு, ஃபில்லப் பண்ணி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிஎல்ஓன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருக்கு வந்து ஃபார்ம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அவங்கக்கிட்டே வந்து ஃபில்லப் பண்ணி ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க, பண்ணாதவங்க. இப்போ வந்து அதனால் வந்து நம்ம லேட்டாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால் வந்து டிசம்பர் 16ஆம் தேதி வந்து உங்களுக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட ஃபார்ம் எல்லாமே கலெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ அப்லோட் பண்ணிகிட்டே வந்து வராங்க இல்லையா, அது எல்லாமே வந்து டிசம்பர் 16ஆம் தேதி ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில டேட்ஸ் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்ஷனோ இல்லை வந்து இப்போ நியூவாக ஓட்டர்ஸ் ஆட் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். உங்களது எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்தோம் நீங்கள் வந்து வரலன்னா அதை கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி எல்லாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி பிப்ரவரி 14ஆம் தேதி 2026 ஓட்டு போடுறதுக்கான ஃபைனல் வந்து எலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து இதை அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கான அஃபிஷியல் ப்ரெஸ் நோட்டு தான் வந்து இது, சரிங்களா? அதுதான் 4ஆம் தேதி வரலும் இருந்தது, 16ஆம் தேதி வரலும் இப்போ எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி உங்களுக்கு 16ஆம் தேதி, டிசம்பர் 16ஆம் தேதி ஒரு ஓட்டர் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷனு ஏதாச்சும் கிளைம்ஸ் எல்லாம் இருந்தால் அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து final publication of electoral roll வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 14/2/2026 அன்றைக்கி வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அர்ஜென்ட்டாக வந்து பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால் வந்து 16ஆம் தேதி வரலும் டைம் இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் கழித்து கூட நீங்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணுங்கள், சரிங்களா? பட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. டிசம்பர் 11க்குள்ளே முடிச்சா வந்து தீரணும். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஆல்மோஸ்ட் 81% வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வந்து முடிச்சிருவாங்க டிசம்பர் 11க்குள்ளே. அதனால் வந்து தாராளமாக வந்து எல்லாருமே வந்து ஃபில்அப் பண்ணி கொடுங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இன்னுமே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்காதவங்க உங்கள் உங்கள் பிஎல்ஓ கிட்ட ஃபில்அப் பண்ணி கொடுங்க. நம்ம சேனல்லே ஆல்ரெடி வீடியோஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்படி வந்து ஃபில்அப் பண்ணுறது, உங்கள் ஃபார்ம் ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.